ஒரே தாயின் கருவில் பிறக்கவில்லை என்றாலும் நாமெல்லாம் ஒன்றுபட்ட சகோதரர்களாக இருக்கக்கூடிய என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர்களே, ஊடக நண்பர்களே, மேலும் இந்த படத்தை ஏன்னா எனக்கு நடிக்கின்ற முறையில் ரெண்டு பேர் தான் ரெண்டு கண்ணு, ஒன்று தயாரிப்பாளர், ஒன்று இயக்குனர். ஸோ அந்த இருவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். மேலும் சகோதரர் லாரன்ஸோட இது எனக்கு மொ- முதல் படம். நமக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாத வேஷம். ஏன்னா அவர் டான்ஸ் ஆடுவார், ஃபைட் பண்ணுவார், இந்த ரெண்டு வேலையும் நமக்கு கிடையாது இப்போ. அதனால் நல்ல காலங்களில் இவர் வரும்போதெல்லாம் நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி கேரக்டருக்கு போயிட்டோம். இல்லைன்னா இந்த ஆள் ஆட விட்டுருப்பார், முட்டியை கட்டியிருப்பான் நம்மளை. என்ன மாதிரி ஆடுறார், பம்பரமாக ஆடிக்கிட்டு இருந்தார். படம் பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் இப்போ குவைட் ரீசன்ட் டைம்ஸில் நான் பார்த்த ட்ரைலர் ஆகட்டும், சாங் ஆகட்டும், டான்ஸ் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற இப்போ சிவலிங்கம் பார்த்தேன். நான் நடித்ததற்காக சொல்லவில்லை, ஏன்னா டென்ஷனை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான் படத்தை. அதுலேயும் இப்போ ரீதா சிங் நடிச்சிருக்காங்கன்னா இறுதிச் சுற்றுல நான் பார்த்தேன். அது பாக்ஸர். இப்போ தான் கொஞ்சம் தைரியமாக கொஞ்சம் நெருங்கி நிற்கிறேன் நான். அப்போ கொஞ்சம் பயம்தான், ஏன்னா அதுக்கு கைவில வித்து இருக்குன்றது சொன்னாங்க எனக்கு. அப்போ அது மேலேயே பார்த்தேன் நான், ரிங்லேயே பார்த்தேன். And she is a very good artist. அதாவது நேச்சுரல் ஆர்டிஸ்ட், அது ஒரு ரிவர் மாதிரி அது. அதனால் அது ரொம்ப natural artist. And of course Bhanupriya போன்ற பெரியவங்களாம் நடிக்கும் போது அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவங்கெல்லாம். அதனால் அவங்களோட நம்ம நடிக்கிற போது நமக்கு ஒரு பெரிய, ஏன்னா பெரிய கதாநாயகி இல்லையா, நாங்களாம் அட்மையர் பண்ணி பார்த்த கதாநாயகி. ஏன்னா நான் நிறைய படத்தில், எத்தனை படத்தில் நான் கெடுத்தேன்னு தெரில, இருந்தாலும் அது எனக்கு தெரியாது. ஏன்னா அதில் நான் வில்லனா நான் ரொம்ப படம் பானுவோட நடித்ததில்லை. அமரனில் நடித்தேன். ஆனால் நான் கொஞ்சம் வயசான வயசும் அது ஹீரோயின் அது. அதனால் பானு வந்து பிரமாதமான நடிகை, அவங்கள பற்றி சொல்ல தேவையில்லை. அண்டு சாரா இப்போ சொன்னாங்க, நான் ரொம்ப பேசுகிறதுக்கு நர்வ நர்வஸாக இருந்தேன். என்ன என்னம்மா ஷூட்டிங்கில் ஆரம்பித்த நர்வஸ்னஸ் இன்னும் முடியலையே உனக்குன்னு கேட்டேன். அதை அவங்க பாவம் பயப்படுவாங்க போல கூட்டத்தை பார்த்தா. அண்ட் அஃப்கோர்ஸ் இப்போ கேமராமேன் சார்லாம் பற்றி சொல்ல தேவையில்லை. நான் கேட்டேன், தெலுங்கில் வந்து ஒரு அறுபத்தஞ்சு படத்துக்கு மேலே செஞ்சுருக்காருன்னு. அதே மாதிரி இதில் music directors done a very good job. நான்லாம் அவன் எங்கேயோ கேட்ட டியூனுக்குள்ளே தானே இருக்கும் எல்லாமே, ஆனாலும் அதில் ஒரு அழகு இருக்குது, பிரமாதம் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க, எப்பவுமே ஏழு சுரங்கள் தானே, அதுலேருந்து வேறு எங்கே வெளியே போக போகிற? நீ எதை தொட்டாலும் தான் திருப்பி திருப்பி வரணும். இப்போ கதைன்னா அம்மா அப்பா இல்லாமல் எப்படி கதை? அதனால தானே சொன்னாங்க ஃபரிதா அவர்களை அழைக்கிறோம், சக்தி அவர்களுடைய தாயார்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதில் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, சக்தி அவர்கள் நடிச்சிருக்காங்க. சக்தி வந்து வாசு சார் பையன் மட்டும் இல்லை, என்னுடைய மகனாக இருப்பவர் அவர். எனக்கு நான் மகனாக தான் அவனை ட்ரீட் பண்ணுவேன். ஏன்னா சிறு வயசில் சின்ன தம்பிலெல்லாம் ரொம்ப அழகாக ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல குழந்தையிலே.
அவன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே தமாஷ் பண்ணுவேன். சக்தி ஆகட்டும் சிம்பு ஆகட்டும் ரெண்டு பேருக்குமே சொல்லுவேன், நீங்கள் ரெண்டு பேருமே லேபில் பிறந்த பிள்ளைங்கடான்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த லேபில் அந்த சொல்யூஷன் கில்யூஷன்லாம் போட்டு பிறந்த பிள்ளைங்க, அந்த ஃபில்ம் ஃபிலிம்லாம் சாப்பிட்டு வந்த பிள்ளைங்க. அவனுக்கு நடிப்பெல்லாம் சொல்லித்தரவே வேணாம் சக்திக்கெல்லாம். இந்த படத்தில் நடித்தான் அவன். இந்த படத்தில் நடிக்கும்போது எல்லாருமே எல்லோரும் கை தட்டினாங்க, ரசித்தோன்னுலாம் சொன்னாங்க. வாசு எல்லாம் சொன்னார். அவனும் சொன்னான், என்கரேஜ் பண்ணாங்க. அது என்கரேஜ்மெண்ட் இல்லை, தானாக நாங்களாக எங்களால் அறியாமல் வந்தது தான். ஏன்னா லாஸ்ட்டில் பேசுகிற டைலாக் பேசும்போது நான் வெளியே இருந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரே க்ரௌடாக இருக்குது ஹால்னு. சத்தம் கேட்டோன்னே உள்ளே ஓடி போய் நின்று பார்த்தேன் நான். அது அதாவது ஒரு பெரிய பெருமை என்னென்னா, நான் ஃபீல் பண்ண அளவு கூட வாசு ஃபீல் பண்ணாரான்னு தெரியல. அவர் ரூமில் போய் ஃபீல் பண்ணியிருப்பார். அந்த இடத்துல ரொம்ப மோசமான ஆள் இல்லை, கடு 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 கடுன்னு இருப்பேன் எனக்கு. நமக்கு எரிச்சலாக இருக்கும் வாசு பார்த்தா. ஏன்னா அந்த ஷர்ட் ஓகேடா நல்லா பண்ணுப்பா, தட்டி விட்டுட்டு அடுத்த ஷர்ட்டுக்கு போயிடுவாப்பில். அவருடைய இது அந்த கடிவாளம் போட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு மனிதன். அது பி வாசுக்கு வந்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, நன்றியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் எவ்வளோ படம் செஞ்சாச்சு அவர்கிட்ட, இதை விட பெரிய படங்கள் செஞ்சாச்சு, இதை விட நல்ல படங்கள் செஞ்சாச்சு, இதை விட நல்ல கேரக்டருங்க செஞ்சுருக்கேன் அவர்கிட்ட, சின்ன கேரக்டரும் செஞ்சுருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கேன் நான் அவர்கிட்ட. அதனால் எனக்கு அவர்கிட்ட சகல உரிமை இருக்குது. எங்கள் குடும்பத்தில் நாங்களாம் ஒரே, எனக்கு தான் மகன் சொன்னேன் சக்தி. அது மாதிரி அந்த புள்ள நல்லா வரணும். ஏன்னா அந்த தமிழ் படத்தில் வந்து இப்போ பெரிய ட்ராபேக் அது. இந்த தாடி வச்சவனெல்லாம் ஹீரோவை வந்துக்கிட்டே இருக்கும்போது முகம் தெரிய மாட்டேது, அடையாளம். அதுக்காக சொல்கிறேன், சக்தி அடையாளம் தெரியுது ரொம்ப எல்லாருக்கும். இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் கூட நான் சொன்னேன், அழகாக வர்றாரு அந்த ஆள். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கார், சாமியார் மாதிரி இருக்கார். இப்போ ஒன்று சாமி லாரன்ஸ் சொல்கிறதான்னு கேட்டேன் நான். சாமியார் மாதிரி இருக்கார், அமைதியாக தான் பேசுவார். ஆனால் புரட்சிக்கு உள்ளம் படைத்தவர். இல்லைன்னா ஜல்லிக்கட்டில் வந்து உட்காருவானா ஒரு மனுஷன்? எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் ஒரு நடிகர்னா கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து உட்காந்து அவங்களும் ஒருத்தராக இருந்தார். நிறைய பேர் சொன்னாங்க அவர் வந்து விளம்பரம் நடிக்க, இனிமேல் விளம்பரமே தேவையில்லை. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்ட ஒரு லாரன்ஸ் அவர்கள் இப்போ பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கார். என்ன பண்ணியிருக்கான் வேலை பாருங்க. சீனில் கூட பார்க்குறோம். நான் பார்க்கும்போது இப்போ கூட கேள்வி கேட்டாங்க, ரஜினி அசப்பில் பார்த்தா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இந்த ரஜினி சார் எங்கேயோ ஒளிஞ்சிருப்பார். அது வேறு வழி கிடையாது. ஏன்னா அவர் ரஜினி சாருடைய பயங்கர விசிறி போல இருக்கு அவர். இந்த மொட்டை சிவா கட்டை சிவா பார்த்தேன், அதில் இவர் கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும். இது எங்கள் அண்ணன் படத்தில் வர டைலாக். அதுக்கு தான் நான் சொன்னேன், யோ உங்கள் அண்ணன் பேசுகிற டைலாக் இல்லை, நான் பேசுகிற டைலாக் ஏன்னு சொன்னேன். ஏன்னா அவ்வளோ ரசிகனாக இருக்கிறாரு அவர் பாட்டுக்கு அவங்க அண்ணன் சொன்ன டைலாக்னு ரஜினி சார் சொன்ன, நான் தான் மொத்த படத்துலையும் சொல்லியிருக்காத. அப்புறம் சொன்னேன் நான், சரி என்ன அண்ணன் சொல்லியிருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன் அப்படியே நான்.
ஏன்னா நிறைய பேர் ரசிகர்கள் சொன்னாங்க, சார் உங்களை உங்கள் மேலே எவ்வளோ பிரியம் பாருங்க சார், லாரன்ஸு உங்களை பற்றி சொன்னார் சார் தேட்டரில் சொன்னாங்க. ரஜினியை வச்சு சொன்னாரா, நீ வேறு புரியாத பயல், இவங்க புரியாத பயலுங்க என்ன செய்கிறது? எதுக்காக சொல்கிறேன்னா உண்மையிலே சொல்கிறேன், எதை நினைக்கிறது, எதை யோசிக்கிறது, எதை பண்ணுறது உண்மை தெரியாத மக்கள் நம்ம மக்கள். அது நல்ல ஒன்று வாழ்வான்ல, எங்கள் அப்பா சொன்ன மாதிரி தான். இந்த தேர்தலில் நிற்பார், புரட்சி தலைவர் நிற்பார், எங்கள் அப்பாவும் நிற்பார். ஒரு எதிர்த்து எதிர்த்து அதில் புரட்சி தலைவர் ஜெயிச்சிருவார், எங்கள் அப்பா தோற்றுருவார். எங்கள் அப்பாவும் தோளில் மேலே தூக்கி போட்டுட்டு ஆடுவானுங்க, தலைவரையும் ஆடுவானுங்க. அப்போ எங்கள் அப்பா கேட்பார், யார் ஜெயிச்சா யார் தோத்தாடான்னு கேட்பார். இல்லைங்க நம்ம தோத்துட்டோம், அவர் ஜெயிச்சிட்டார். ஏண்டா அடப்பா, ஜெயிச்சவனையும் தூக்கிட்டு ஆடுறீங்க, தோத்தவனையும் தூக்கிட்டு ஆடுறீங்க, எப்படா இந்த நாடு உருப்பிடும்னு அப்போ கேட்டார். ஒன்றும் உருப்பிடாமே தான் இருக்கிறோம், அது வேறு விஷயம். அதனால் இந்த படத்தை பற்றி ஏன்னா ரொம்ப ஒரு அபூர்வமான படம். சந்திரமுகி இயக்கிய இயக்குனர்னு போடும்போது எனக்கு கொஞ்சம் மன சங்கடம் வாசு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நீ சின்ன தம்பியை இயக்கிய இயக்குனர் தானே தவிர சந்திரமுகியை இயக்கிய இயக்குனர் அப்புறம்தான். அது ஒருவேளை இந்த பேய் படம் இந்த பிசாசு படம்ன்றதுனால அந்த சந்திரமுகி இந்திரமுகியும் போட்டாங்களான்னு தெரில. அது ரவி வேணால் ம மைலேஜ் தேடுவாங்களே எந்த ப்ரொடியூசருமே எப்பயுமே. இப்போ அக்ராஸ் கம்பெனிக்காரங்க இருக்காங்கன்னா, இல்லை சார் இன்னும் ஏதாவது வேணும் சார், ஏதாவது வேணும் சார் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து எலிசபெத் மகாராணியே வந்து நடித்தா கூட ஒத்துக்குவாங்க, ஒரு சீனாக நடிக்கிட்டு அந்த மாதிரி தெரியாது. அங்கே பரவாயில்லைங்க எலிசபெத் மகாராணின்னு போட்டு நாங்கள் விளம்பரம் பண்ணிக்கிறோம், ஏதோ ஒரு மைலேஜ் தானே. ஏன்னா சின்ன தம்பி மாதிரி, ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஒரு சூப்பர் ஹிட்னா எனக்கு, ஏன்னா நாங்கள்லாம் சின்ன தம்பியில் நடிச்சு நான்லாம் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்க வீட்டில் பெரிய நடிகர் ராதாரவி அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பி வாசு. பெரிய அளவில் பி வாசு தான் காரணம். ஏன்னா அந்த படத்தில் எனக்கு கிடைச்ச பெருமை என்னென்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டே இருந்தாராம். டேய் எங்கடா அவன் அண்ணன் மாமன், என்ன எப்பவுமே அண்ணன் மாமன் கூப்பிடுவார், எங்கடா அவன் அண்ணன் மாமன் நல்லா நடிச்சிருக்கான்டா நல்லா நடிச்சிருக்கான்டான்னு. உடனே வாசு சொல்லிச்சே, பெரியவர் உன்னை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கார் போயான்னு. நான் போவேன், அது ஏதாவது ஒரு நொட்டம் சொல்லுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன் நான். அவர்கிட்ட மட்டும் பயம் எனக்கு, ஒரு பெரிய பக்தி இல்லையா அவர்கிட்ட. அதனால் போனேன், போய் நின்னேன். வாடா நல்லா பண்ணியிருக்கடா அந்த சின்ன தம்பியில் அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னார். டேய் அவ்வளோ நல்லவனாக இருந்துட்டு கடைசி சீனில் நீ செஞ்ச பாடுறா, அதான்டா வில்லன், அதான்டா வில்லன் அப்படி சொன்னார். சொல்லிட்டு நான் கூடடா என் தங்கச்சி எவனாவது ஒரு வேலைக்கார போய் லவ் பண்ணாலும் கட்டி வச்சு உதச்சிருவேன் தழியன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒரு பெரிய புகழ் எனக்கு கொடுத்தது பி வாசு அவர்கள். அதனால் அவரை மறக்க முடியாது. இந்த படம்லாம் நல்லா ஓடணும். பி வாசு போன்றவர்கள்லாம் வந்து நிறைய தமிழ் படம் எடுக்கணும், வரணும். இப்போ அவர் கன்னடத்தில் கன்னடத்தில் ஹிட்டாகி இங்கே வந்திருக்காரு. அது எதுவாக இருந்தாலும் தென்மொழிகள் தானே, அதில் தவறில்லை. அவர் டைரக்டர், அவர் எல்லா மொழியிலையும் இருக்கலாம். இப்போ நம்ம லாரன்ஸ் வந்து எல்லா மொழியிலையுமே இருக்கிறாரே, எங்கே பார்த்தாலுமே தெரியுதே, இந்த காலாட்டினோடனே தெரியுது ஒரு லாரன்ஸ் தான் மாஸ்டர் பல்கடான்னு. ஏன்னா அவரை விட்ட வேறு எவனும் ஆடுறதுக்கே இல்லை. அது மாதிரி அந்த ஆட்டத்துக்கு சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் தப்பாக சொல்லலை.
அதனால் it's it was a nice thing. And சிவலிங்காவில் work பண்ணும்போது எங்களுக்கு பெரிய அட்வென்ச்சர். ஏன்னா எப்பயுமே பி வாசுக்கும் எனக்கு அதில் ஒரு பெரிய ஒரு ஒற்றுமை உண்டு. சின்ன தம்பி நடக்கும்போதும் ஒரு அரசியல் பிரச்சனைகள் இருந்தது. அதே போல் இந்த படம் நடிக்கும்போது அங்கே ஒரு அரசியல் பிரச்சனை, இந்த கா காவிரி இஷ்யூ எல்லாம் வந்தது. பட் தைரியமாக எங்களை பி வாசு முன்னாடி இருந்து வழி நடத்தி அதில் எல்லாருமே பாராட்டணும். ஆல் the இந்த நம்ம யூனிட் டீம் ஆளுங்க, அந்த ப்ரொடியூசர்ஸ், கோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையுமே பாராட்டி ஒரே நேரத்தில் அந்த ட்ரெயினை மட்டும்தான் விலைக்கு வாங்கலே ஒழி அத்தனை டிக்கெட்டை எங்களுக்கே வாங்கி, நான்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஏன்னா நான் நிறைய கலவரங்கள் பார்த்தவன். இருந்தாலும் பி வாசு அவர்கள் தைரியமாக எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு போய் ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்க்ராட்ச் கூட யாருக்கும் படாமல், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட யாருக்கும் படாமல் அவ்வளோ பெரிய அழைச்சிட்டு வந்து பத்திரமா சேர்த்து என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு அட்வென்ச்சர் அது. அப்படி ஆச்சு. எல்லாரையும் பார்க்கும்போது முகத்தில் எல்லாருக்குமே ட்ரெயினில் ஏறி பெங்களூர் தாண்டுற வரைக்கும் அந்த மரண கிளி மூஞ்சில் இருந்தது. எப்போ வந்து கேட்க போகிறானோ காவிரி தண்ணின்னு அந்த பயந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி இடத்துல நமக்கு நல்லா ஒரு பண்ணி கொடுத்தாரு. Sivalinga is a very great film. அது நல்லா ஓடும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நான் சொல்கிறதுனால ஓ ஓடும், நான் சொல்லாமல் இருந்தால் ஓடாமல் இருக்க போகிறது. நல்ல படம் அது. நானும் பார்த்து அசந்து போய் கிடக்கிறேன்னு சொல்கிறேனே, எதுக்கு நான் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன நூறு நாள் ஓடணும், அவ்வளோதான். முந்தி இப்போ நூறு நாள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்காக சொல்கிறேன். நூறு நாளை பார்க்க வேண்டும் சிவலிங்கா. டெஃபினட்டாக லாரன்ஸ் மாஸ்டர் நான் சொல்கிறேன்னு தவறாக எடுத்துக்காதீங்க. உங்கள் மேலே நிறைய கண்கள் படுது மேலே, உங்கள் மேலே அரசியல்வாதியிலேருந்து எல்லோரும் உங்கள் பேர் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்கன்னா அது பெரிய சமாச்சாரம். அது பெரிய உதவி பண்ணும் இந்த படத்திற்கு. சிவலிங்கா படத்திற்கு ஒரு பெரிய அளவில் வெற்றி வரணும். ஏன்னா சக்தி வந்து பெரிய ஆளாக வரணும். நான் கடவுளை கும்பிட்டுக்கிறது பூரா என் மகனுக்கு எப்படிலாம் வேண்டிக்கணும் அது மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நல்ல ஆர்டிஸ்ட்டு எதை யூஸ் பண்ண மாட்டாங்க, கரெக்டாக யூஸ் பண்ணணுமேனு பார்த்தேன். இந்த படம் பார்த்தேன், மிரண்டுட்டு. அது அந்த பொண்ணும் இவரும் போட்டி போட்டுட்டு கிளைமேக்ஸில் பண்ணது, அதுக்கு கடைசியில் எல்லாத்தையும் உள்ளே வாங்கி அவர் லாரன்ஸ் மாஸ்டர் பண்ணுறது அதெல்லாம் பார்த்து அசந்துட்டேன். எங்கள் அப்பா பாவ மன்னிப்பில் அப்படியே நுனிக்காலே ஆடுவார். அப்போ பார்ப்பேன், ஏதோ இரநூத்தி இருபது கிலோ வாட்ஸ் ஏற்றின மாதிரி ஆடுவார். அப்படியே பார்த்து ரசிச்சிருக்கேன் எங்கள் அப்பாவை. அதே தான் நாடகத்தில் தூக்கு மேடையில் செய்வார். அது மாதிரி லாரன்ஸ் அவர்கள் செய்யும்போது பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். தம்பி போய் காலில் விழுந்து அழுது அழுது செய்யும் போதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீன்ஸ். நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு வருத்தம் இருந்தது. சக்தி நடித்து எங்களை ஆள வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். நாங்கள் சிவாஜி சார் நடித்து கமல் நடித்து தான் நான் அழுதுருக்கேன். சக்தி நடித்து என்னை கண்ணில் தண்ணி கொண்டாந்துட்டான். எனக்கு ஒருவேளை மகன் தந்தை என்று பிரியமாக இருக்கலாம், இருந்தாலும் படம் பாருங்க, நீங்கள்லாம் பாராட்டுவீங்க. நமக்கு ஒரு நல்ல நடிகன் கிடச்சிருக்கான், அவனை யூஸ் பண்ணணும். அதற்காக சொல்கிற பத்திரிகையாளர் நண்பர்கள் இருக்கீங்க, நீங்கள் பார்த்து தூக்கி விட்டவன் தான் இந்த ராதாரவி. அதை போல் நீங்கள் இவனையும் பெரிய அளவில் தூக்கி விடணும். அதாவது இல்லாததை நான் சொல்ல வரல, இருக்கிறதை எழுதுங்கன்னு சொல்கிறேன். எல்லாத்துலேயும் ஒரு பொடி வைக்காதீங்க. உங்களுக்கு எல்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்துலேயும் ஒரு பொடி வைக்கிறீங்க. ஒரு அக்கனா இல்லாத ஒரு விமர்சனம் கிடையவே கிடையாது. நல்ல படம், சிறந்த படம், சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். ஒளி ஒளி எல்லாம் நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அதில் என்ன, அந்த இருந்தாலும் சொல்லணும்னா என்ன, அதற்காக சொல்லிக்கொள். அதனால் தயவுசெய்து அந்த இருந்தாலும்ன்றதை சொல்லாமல் எல்லாமே இருக்கிற படம் சிவலிங்கா என்ற உண்மையை நீங்கள் உணர்வீர்கள். மொத்த படம் பார்த்து நீங்கள் அது மாதிரி எழுதணும். படம் பெரிய அளவில் ஓடணும்னு எல்லாம் வல்ல கடவுளை வேண்டிக் கொள். ஏன்னா எங்களுக்கெல்லாம் படம் ஓடினா தானே நல்லது. அதுலேயும் வாசு அவர்கள் நிறைய தமிழ் படம் எடுக்கணும். ஏன்னா இது சுயநலம், பொதுநலத்தில் சுயநலம், சுயநலத்தில் பொதுநலம். ஏன்னா அவர் வந்து அவர் நிறைய படம் எடுத்தாருன்னா நானும் அதில் இருந்துக்கிட்டே இருப்பேன், அப்படி ஒட்டிக்கிட்டே நிற்பேன், நான் எங்கேயாவது இருந்துருவேன். அதே போல் இந்த படம் நல்லா ஓடணும். ரவி போன்ற தயாரிப்பாளர்கள், ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ நான் பேசும்போது மனசார சொல்கிறேன், முதல்ல எனக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டார் சம்பளத்தை. ஏன்னா இது மாதிரி ஏதாவது தொல்லை பண்ணிவிடுவான் ராதா ரவின்னு அவருக்கு தெரியும். ஏன்னா பேசும்போது டக்குன்னு அடிச்சு விட்ருவேன், இன்னும் கொடுக்கலையா காசு இவர் என்ன, இவர் பார்த்து முன்னாடி அட்வான்ஸாக கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு சேர்த்து கொடுத்துருக்காரு. அதுக்கு தான் ஆச்சரியம். என்ன எப்போ எடுக்க போகிறாருன்னு எனக்கு தெரியாது, கொடுத்து வச்சுருக்காரு. ஆக நம்மளை எல்லாமே அப்படி ஒரு நல்ல ஒரு அன்பான மனிதன் ரவி. நிறைய அவர் பெரிய வெற்றிகள்லாம் வரணும். And of course the whole team எல்லாருமே நான் பாராட்டுகிறேன்.